ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் நேற்று அறுபத்தி ஏழாவது போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகள் மோதியது. முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூத்தி பதினான்கு ரன்கள் எடுத்தது. இருநூத்தி பதினைந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்து இந்த ஐபிஎல் சீசனில் பத்தாவது தோல்வியை சந்தித்தது. இதன் மூலம் ஒரு ஐபிஎல் சீசனில் அதிக போட்டிகளில் தோல்வியடைந்த அணி என்ற தனது முந்தைய சாதனையை மும்பை அணி தானே இப்போது முறியடித்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணி ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்துள்ளது. இதற்கு முன் அந்த அணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பத்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்துள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் புள்ளிகள் பட்டியலில் மும்பை இந்தியன்ஸ் அணி கடைசி இடத்தில் உள்ளது. இந்த சீசனில் பதினான்கு போட்டிகளில் விளையாடியுள்ள அந்த அணி வெறும் நான்கு போட்டிகளிலும் வெற்றியும் பத்து போட்டிகளில் தோல்வியையும் சந்தித்துள்ளது. முதல் மூன்று போட்டிகளிலும் மும்பை அணி ஹாட்ரிக் தோல்வியை சந்தித்தது. முதலில் குஜராத், ஹைதராபாத், சென்னை, ராஜஸ்தான், டெல்லி, லக்னோ மற்றும் கொல்கத்தா என அடுத்தடுத்த போட்டிகளில் தோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் மும்பை அணி எட்டு போட்டிகளில் தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்தது. இதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளிலும் அந்த அணி எட்டிலிருந்து எட்டு என்ற கணக்கில் தோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சீசனில் பத்து ஆட்டங்களில் தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்தது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்த அணி பத்து ஆட்டங்களில் தோல்வியடைந்துள்ளது. மும்பை சொந்த மைதானத்தில் விளையாடிய ஏழு போட்டிகளில் மூன்றில் வெற்றியும் நான்கில் தோல்வியும் அடைந்துள்ளது முக்கியமான விஷயம். மற்ற மைதானங்களில் ஒரு ஆட்டத்தில் மட்டுமே வெற்றியும் ஆறில் தோல்வியும் அடைந்தது. இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் புள்ளிகள் பட்டியலில் இரண்டு முறை கடைசி இடத்தை பிடித்த அணி என்ற மோசமான சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன்னதாக எந்த ஒரு அணியும் இரண்டு முறை கடைசி இடத்தை பிடித்தது இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரோஹித் சர்மா தலைமையிலான மும்பை அணியும் தற்போது நடைபெற்று வரும் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை அணியும் புள்ளிகள் பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்துள்ளது. இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சீசனில் அதிக ரன்கள் எடுத்த முதல் பத்து வீரர்கள் பட்டியலில் மும்பை பேட்ஸ்மேன் ஒருவர் கூட இல்லை. பந்து வீச்சை பொறுத்தவரை மும்பை அணி நட்சத்திர வீரர் ஜஸ்பிரீத் பும்ரா மட்டுமே பதிமூன்று போட்டிகளில் இருபது விக்கெட்டுகளுடன் அதிக விக்கெட்டுகள் எடுத்தவர் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். மிக வெற்றிகரமான அணி என பெயர் எடுத்த அந்த அணிக்கு இது மிகவும் சோதனையான காலமாக அமைந்திருக்கிறது. இது குறித்து அந்த அணியின் பழைய வீரர் ஹர்பஜன் சிங் கடுமையான விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த ஐபிஎல் தொடருக்கு கேப்டன் பொறுப்பில் ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு புதிய கேப்டனாக ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்தது பெரிய பின்னடைவுகளை உண்டாக்கியது. அதே சமயத்தில் எந்த ஒரு வீரர்களும் பெரிய அளவில் அணிக்காக விளையாடவில்லை என்பதும் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இது குறித்து ஹர்பஜன் சிங் பேசும்பொழுது, நாங்கள் பல வருடங்களாக பார்த்திராத வித்தியாசமான அணியாக இது இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணி எப்பொழுதும் நல்ல கிரிக்கெட் விளையாடுவதற்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் ஆக்ரோஷமான கிரிக்கெட்டை விளையாடுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு வருடமும் வெல்வார்கள் என்பது கிடையாது. ஆனால் அவர்கள் களத்தில் எப்பொழுதும் சண்டை செய்வார்கள். இந்த முறை அதை பார்க்க முடியவில்லை. நாங்கள் விட்டு சென்ற மும்பை அணி இது நிச்சயமாக கிடையாது.
இந்த அணி சரியாக விளையாடாவிட்டாலும் கூட முதல் நான்கு இடங்களுக்குள் வரும், இல்லையென்றால் ஐந்து முதல் ஆறாவது இடத்தில் வரும் என்று நினைப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால் இன்னும் அணிகள் அதிகமாக ஐபிஎல் தொடரில் இருந்திருந்தால் இந்த மும்பை இந்தியன்ஸ் அணி இன்னும் கீழே இருந்திருக்கும். ஹர்திக் பாண்டியா இந்த அணிக்கு அழைத்து வரப்பட்டதை நான் புரிந்து கொள்கிறேன். அதனால் ஒரு பெரிய மாற்றம் காணப்பட்டது. அதே சமயத்தில் ஹர்திக் பாண்டியா கொண்டு வரப்பட்ட முடிவை ஒதுக்கி வைத்துவிட்டு பார்த்தால் எந்த வீரர்களும் பொறுப்பெடுத்துக் கொண்டு விளையாடவில்லை. அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்ட கிரிக்கெட்டை விளையாடவில்லை. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என இந்த அணி எல்லா வகையிலும் சிதறியதாக இருந்தது. மகிழ்ச்சி இல்லாத அணி இப்படிதான் விளையாடும். இது முடிவுகளில் இருந்து தெளிவாக தெரிகிறது. முதல் இரண்டு போட்டிகளில் விளையாடிய போதே எல்லாம் தெளிவாக தெரிந்தது. இவர்கள் பரஸ்பரம் கலந்து மகிழ்ச்சியாக விளையாடவில்லை என்று கூறியிருக்கிறார். ஐபிஎல் வரலாற்றில் ஐந்து வெற்றிகளுடன் மிகவும் வெற்றிகரமான அணியாக வலம் வருகிறது மும்பை அணி. கடந்த ஆண்டு தங்களது ஐந்தாவது கோப்பையை வென்றதன் மூலம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த சாதனையை சமன் செய்தது. வெற்றிகரமான அணி என்பதை தாண்டி அதிகமான ரசிகர் பட்டாளம் கொண்ட அணி என்ற பெருமையும் மும்பை அணிக்கு உண்டு. இந்தியாவில் மட்டுமின்றி உலக அளவில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அதன் முழு திறமையும் வெளிப்படாமல் போனதோ என்று ரசிகர்களை சிந்திக்க வைத்துவிட்டது. அதன் மோசமான செயல்பாட்டின் காரணமாக அடுத்த சீசனில் யாரை வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை வெளியே அனுப்ப வேண்டும் என்று அந்த அணியின் நிர்வாகம் சிந்திக்க வேண்டிய கடினமான சூழல் ஏற்பட்டுள்ளது.